செல்லக்குட்டீஸ், இது ஒரு ஃபேக் ஐடி பாருங்கள். நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டோம். இந்த ஃபேக் ஐடி ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஓப்பன் ஆனது. ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி ஆறு மணி நேரத்துலேயே வந்து ஒரு கமெண்ட் டைம் போட்டாச்சு. அப்போவே சிக்ஸ் ஹவர்ஸ் முன்னாடி தமிழச்சி GARDEN கமெண்ட் பண்ணணுன்னே ஓப்பன் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து பொழப்பு இல்லாத புறம்போக்கு பார்த்தீங்கன்னா அப்போவே கமெண்ட்டே பண்ணியாச்சு. எதுக்குன்னா அந்த கவர் வீடியோ போட்டிருந்தேன். அப்போவே என் தங்கம் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அக்கா பேர் என்ன உங்களுக்கு வந்து கண்ணு பட போகுது, ஏன்க்கா அப்படி வீடியோ போடுறீங்க? நான் சொன்னேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா இது கண்ணு பட போகிறதில்ல. நீ எந்த அளவுக்கு காரணம் இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி வரியோ உனக்கு ஒரு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா என்கிட்ட வந்து நீ இதெல்லாம் பண்ணும்போது கடவுள் பார்த்துட்டு இருக்க, நீ அதில் வேற போட்டிருக்க காடு வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, ஒன்னையும் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்னை இன்னும் இன்னும் இந்த மாதிரிலாம் பண்ண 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 என்ன ஆகும்னா எனக்கு கடவுளோட குட் புக்கில் என் பேரோட இது அதிகமாயிட்டே போகும். இந்த பொண்ணுக்கு இன்னும் நல்லது செய்யணும், இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காரு. நீ இந்த ஐடியில் வந்து கமெண்ட்டை போட்டுட்ட அப்படின்றதுக்காக அப்படியே பழஞ்சு ஒளிஞ்சு அப்படியே நொறுங்கி போய் அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு பதுங்கினாப்புல பிஸ்னஸ் பண்ணுறவன் நான் கிடையாது, தெரிஞ்சுக்கோ. தமிழ்னு தமிழிச்சி நான். என்ன நான் வந்து அப்படி பதுங்கி போய் உன்னை மாதிரி ஃபேக் ஐடி பண்ணிட்டு இல்லை. நான் நான் வந்து ஓப்பனாக இவ்வளோ பேருக்கு இவ்வளோ நான் கொடுக்குறேன், இவ்வளோ சேல் பண்ணுறேன், இப்படி பல்ப்ஸ் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெயின் லில்லி இதிலே தமிழச்சி GARDEN தவிர்க்க முடியாத ஒன்றாச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே இதுக்கு நர்சரிக்கு வர எல்லாருமேம்மா எங்கே தமிழச்சி GARDEN, எங்கே தமிழச்சி GARDEN, நீங்களும் ரெயின் லில்லி வாங்கி பாருங்கன்னு நான் நர்சரியிலேருந்து வாங்குறாங்க இப்போ என்கிட்ட. ஸோ அப்படி தான் எனக்கு போய் இன்னும் நான் அதெல்லாம் வந்து நான் கொடுக்குறதெல்லாம் காமிச்சேன்னா நீ இன்னும் எவ்வளோ எரிஞ்சு போவேன்? ம் நான் அப்படியே நீ கமெண்ட் போட்டோன்னா அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு அமுக்குனாப்பில் போயிடுவேன் அப்படின்னுலாம் கிடையாது. நீ பண்ணினதே எனக்கு ஒரு பெரிய கண்டென்ட். இதை நான் இன்னும் மார்க்கெட்டிங் தான் பண்ணுவேன் நான். இல்லை வேறு காட் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு, கடைசியில் ஒன்று போட்டா பாரு, என்னது hats off to your hard work. உன்னை யார் இங்கே வந்து என்னை புகழ சொல்கிறது, இல்லை என்னை இது பண்ண சொல்கிறது? ஆ உன்னை விட வந்து தமிழ்நாட்டில் வெளியில் வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து நல்லா கொடுத்துட்ருக்குறாங்க. ஒன்று தெரியுமா உனக்கு, எங்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் ரேஷியோவில் எல்லா சோஷியல் மீடியாலையும் எல்லா இடங்கள்லையும் சேல் பண்ணுற ரெயின் லில்லிஸ் சேல் பண்ணுற இடங்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு அனலைஸ்க்கு வந்துட்டு தான் எங்கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸாக அவ்வளோ பல்ப்ஸ் வாங்கி என்ன பிஸி பண்ணிகிட்ருக்குறாங்க. யாரும் குழந்தைங்க கிடையாது, அவங்கள போய் நீ என்கிட்ட தான் வாங்கணும் இப்படி அப்படின்லாம் வந்து சும்மா போய் ஒரு பித்தலாட்டம் பண்ணி அவங்கக்கிட்ட சேல் பண்ண முடியாது. எல்லாருமே ஒரு அடல்ட்டு, ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க தான், யாரும் இங்கே முட்டாள் கிடையாது. அதுவும் மெயினாக தமிழ்நாட்டு மக்கள், நான் ஃபோக்கஸ் பண்ணி தமிழ்நாட்டு மக்கள். இல்லை என்னென்னா தமிழ்நாட்டுக்கு வெளியில் விற்கிறாங்கன்னு நீ இப்படி ஒரு பிரச்சனையை வேறு கிளப்பி விட்றியா நீ? அப்புறம் என்னென்னு பார்த்தேன்னா இப்போ எனக்கு வெளி மாநிலத்திலிருந்து தான் அதிகமான கஸ்டமரு ரேஷியோ அதிகமாயிட்டே இருக்குது. நீ வந்து பார்த்தேன்னா முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்படி இருந்துட்டு எனக்கு இன்னும் இதுதான் அதிகமாயிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருங்க, நான் ஒரு பக்கம் வளர்ந்து போயிட்டே இருப்பேன். நீ பன்னெண்டு மணிக்கு முழிச்சுக்கிட்டு நீ வந்து என்ன பண்ணு, ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி இந்த மாதிரி மெசேஜ் போட்டுகிட்டே இரு.